அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி தான் செய்ய போகிறேன். மட்டன் கறி வடை. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மட்டன் கறி வடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன் நூறு கிராம். மிக்சி ஜாரில் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக பொட்டுக்கடலையை அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் மட்டன் கால் கிலோ எடுத்திருக்கேன். எலும்பு இல்லாமல் துண்டாக எடுத்து வச்சுங்க. சின்ன சின்ன பீஸாக போட்டு வச்சுங்க. அப்போ தான் மிக்சியில் சீக்கிரம் அரையும். கொத்துக்கறி மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்காக அரைச்சி வச்சுக்கணும். ஒரு பவுல் எடுத்து நம்ம அரைச்சி வச்ச மட்டனை போட்டுக்கலாம். அடுத்து பொட்டுக்கடல பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய் அரைச்சது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், முட்டை ஒன்று ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டனோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி புதினா அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மசாலா, வெங்காயம், கறி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா ரெடி ஆகிடுச்சி. இந்த அளவுக்கு நல்லா நம்ம திக்காக வச்சுக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிச்சி நம்ம வடை மாதிரி தட்ட முடியும். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்து உருண்டை பிடிச்சி அப்படியே நம்ம வடை மாதிரி தட்டி விட்டுக்கலாம். நான் எப்படி செய்யணும் அதே மாதிரி பண்ணிங்க. எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம வடையை போட்டுக்கலாம். எல்லா வடையும் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம்.
இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், அப்படியே ஃப்ரை ஆகட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும் அடுப்பில். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மட்டன் கறி வடையை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். மட்டன் கறி வடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.